Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா Rosemary Oregano Seasoning. இது வந்து இருந்துட்டு பீஸா பாஸ்தாக்கு ஏற்ற பெஸ்ட்டு சீசனிங். எப்போதுமே வந்து இருந்துட்டு நமக்கு ஒரேகனோ சீசனிங் தான் தனியாக பார்த்துருப்போம். நான் வந்து இது கூட ரோஸ்மெரியும் ஆட் பண்ணியிருக்கேன். ரோஸ்மெரியும் வந்து இருந்துட்டு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதனால் வந்து இருந்துட்டு அதையும் வந்து இருந்துட்டு இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஒரேகனோன்றது ஓமவல்லி இலை, ரோஸ்மெரின்றது இது ஒரு ஹெர்பல் பிளான்ட்டு. இது நான் நேராக பார்த்ததில்லை. ஆனால் வந்து அதுவும் அதோட ஹெல்த் பெனிஃபிட் தெரிஞ்சு அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இருந்துட்டு கார்லிக் பவுடரும் கூட ஆட் பண்ணணும். அப்புறமா வந்து இருந்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். நான் காரத்துக்காக சில்லியும் ஆட் பண்ணியிருக்கேன், மிளகும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சில்லி ஃப்ளேக்ஸும் கார்லிக் பவுடர் ரெடி பண்ணுற வீடியோ வந்து இருந்துட்டு நான் வந்து ஆல்ரெடி டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து இருந்துட்டு நல்லா வறுத்துட்டு தான் ஆட் பண்ணணும். இப்போ வறுத்துட்டு ஆட் பண்ணும்போது ரொம்ப நாள் இருந்தாலுமே வந்து இருந்துட்டு கெடாமல் இருக்கும். அப்புறம் வந்து அதில் இருக்க ஈரத்தன்மை போனால் தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் வந்து இருந்துட்டு பெஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக தான் வாசனை வர அளவுக்கு வறுத்துருக்கேன் மிளகு. இப்போ பாருங்கள், மிளகையும் வறுத்து கொட்டியாச்சு. இது கூட வந்து நான் வந்து ஓமமும் வந்து இருந்துட்டு வறுக்க போகிறேன் அடுத்து. இப்போ ஓமமும் வறுத்துட்டு இப்போ நான் இது எல்லாமே வந்து ஏற்கனவே நான் இனிஷியலாக கொடுத்த மெஷர்மெண்ட் அளவு தான் வந்து இருந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இதையும் வந்து எல்லாமே வாசனை வர அளவுக்கு வறுத்தா மட்டும் போதும். இப்போ இது வறுத்ததுக்கப்புறமா வந்துருந்துட்டு இதுக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து கல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கல் உப்பு எதுக்காண்டி வறுக்கோன்னா, இதில் இருக்க ஈரத்தன்மையினால் வந்துருந்துட்டு அந்த பொருள் வந்து சீக்கிரமாக நமத்து போகும், இல்லை கெட்டு போக ஸ்டார்ட் ஆகும். அதுக்காண்டி தான் வந்துருந்துட்டு உப்பையும் வறுத்துட்டு நம்ம போடுறது. இதுதான் ரோஸ்மெரி. இது வந்து எனக்கும் டீஹைட்ரேட் ஆனது கிடச்சிது. இந்த பவுடரை வந்து இருந்துட்டு இது வந்து ரொம்ப பவுடராக வச்சுருக்க மாட்டாங்க, கொஞ்சம் வந்து இருந்துட்டு பரபரன்னு தான் இருக்கும். இதையும் வந்து ஒரு டைம் வறுத்துட்டு சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு வறுத்துட்ருக்கேன். நான் கடையில் வாங்குறப்பவே அதில் கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. இப்போ பாருங்கள், இதுவும் கொஞ்சம் வந்து வாசனை வந்துட்டுருக்கு. நான் வந்து இது கூடயே வந்துருந்துட்டு அந்த ஒரேகனோ க்ரஷ் ஆனதையும் வந்துருந்துட்டு போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரேகனோ. இப்போ பாருங்கள், இதையும் வந்துருந்துட்டு நல்லா வந்து வறுக்கணும். நான் அந்த வாசனை வர அளவுக்கு எல்லாமே வறுபட்டால் போதும். இப்போ நல்லா வறுத்துட்டு இது வந்து கொஞ்சம் சூடு ஆறணும். நம்ம அதுக்குள்ளே வந்துருந்துட்டு ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த மிளகு, ஜீரகம் அது எல்லாமே வந்துருந்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணணும். ஏன்னா இந்த ரோஸ்மேரியும் ஒரேகனோவும் வந்துருந்துட்டு ரொம்ப நைஸாக இருக்கணும்னு வேண்டாம். ஆனால் வந்து மிளகு எல்லாமே ரொம்ப நைஸாக இருக்கணும். அதனால் அதை தனியாக வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து லைட்டாக வந்து ஒரு பல்ஸ் விட்டாலே போதும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே வந்துருந்துட்டு ஒரு டைம் வந்து பல்ஸ் விட போகிறேன். இது எல்லாத்தையும் விட்டுட்டு அதுக்கப்புறமா கடைசியாக வந்துருந்துட்டு அந்த பவுடரையும் ஆட் பண்ணி ஒரு டைம் நல்லா அரைச்சிட்டோம்னா இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆயிரும். இப்போ பாருங்கள், இந்த சீசனிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்ல ஜீரண சக்தி கொடுக்கும். அப்புறம் வந்து ரோஸ்மெரி வந்து இருந்துட்டு நல்லா ஸ்கின்னுக்கு ஹேருக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு தான் அதையும் வந்துருந்துட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஹெவியான ஃபுட்டுக்கு தான் நம்ம இதை ஆட் பண்ண போகிறோம். அப்படிங்கும்போது இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஜீரணத்துக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you.